அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். பிரேத ஆத்மா வீட்டை சுற்றியே அலைந்து திரிந்து கொண்டே இருப்பது ஏன் என்று சிலர் கேள்வி கேட்டிருக்கிறார்கள். பிரேத ஆத்மா என்றால் என்ன என்று கூட பல பேர் கேள்வி கேட்டிருக்கிறார்கள். தொலைபேசியில் தொடர்பு கொண்டும் கேட்கிறார்கள். முதலில் பிரேத ஆத்மா என்பது என்ன? ஒருவர் இறந்து போகிறார். அப்படி இறந்து போன பிற்பாடு அவருடைய ஆன்மாவானது, ஆத்மாவானது, ஆவியானது அந்த உடலை விட்டு வெளியேறி அந்த உடலுக்கு மேலே ஒரு 8 அடி உயரத்தில் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை அன்றைய ரிஷிகளும் முனிவர்களும் கூறினார்கள். இன்றைய ஆவி உலக ஆராய்ச்சியாளர்கள், மருத்துவர்கள், விஞ்ஞானிகளும் அது உண்மை என்பதை படம் பிடித்து காட்டி நிரூபித்திருக்கிறார்கள். அப்படி அங்கே மேலே இருக்கின்ற அந்த ஆன்மாவானது, ஆவியானது தான் பெற்றெடுத்த பிள்ளை, அதற்கு சில சடங்குகளை, சில காரியங்களை அந்த ஆத்மாவிற்கு செய்ய வேண்டும். அப்படி இறந்து போகிறவர்களுக்கு பிள்ளை இல்லை, அவருடைய இரத்த சம்பந்தமான உறவுகளும் இல்லை, அவர்களுக்கு பிள்ளைகள் இல்லை என்றால் அந்த சடங்கு செய்யாமல் போவதால் அந்த ஆத்மா விடுதலை அடைந்து மேல் உலகம் செல்வது இல்லை. அது அவர்கள் வாழ்ந்த வீட்டையே சுற்றி சுற்றி அலைந்து திரிந்த வண்ணமாக பல மாதங்களாக ஆண்டுகளாக கூட இருந்து கொண்டுதான் இருக்கும் என்பதை கருட புராணங்களிலும் தெரிவிக்கிறது, புராண இதிகாசங்களிலும் தெரிவிக்கிறார்கள், யோகிகள், ரிஷிகள், முனிவர்களும் தெரிவிக்கிறார்கள், உலக பொதுமறை நூல்களில் கூட தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதைதான் ஆவி என்று கிறித்துவ மதங்களிலும் கூறுகிறார்கள். அப்போ ஒரு பிள்ளை இறந்து போகிறவருக்கு பிள்ளை இல்லை, புத்திர பாக்கியம் இல்லை. அப்போ இறந்து போகிற ஆன்மாக்கள் தன்னுடைய இரத்த சம்பந்தமாக பிறந்த, தன்னுடைய இரத்தத்தில் உருவான பிள்ளைகள் தான் அந்த சடங்குகளை செய்ய வேண்டும். ஒருவேளை பிள்ளைகள் இல்லை, தன்னுடைய சகோதர சகோதரிகள், அண்ணன் தம்பிகளோ அல்லது அக்கா தங்கைகளோ அவர்களுடைய பிள்ளைகள் இருந்தாலும் அதை செய்யலாம். ஆனால் தான் பெற்றெடுத்த பிள்ளை செய்யும் போதுதான் அது ஒரு முழுமை அடைகிறது, ஒரு சந்தோஷப்படுகிறது, ஆனந்தம் அடைகிறது. அதுதான் கொல்லி போடுதல் என்று சொல்லுவார்கள். அப்படி இல்லை, இரத்த சம்பந்தமாக செய்தார்கள் என்றால் அது முழுமையாக மன திருப்தி கொள்வது இல்லை. உறவினர்கள் செய்கிறார்கள் என்றால் அதிலேயும் அது மனம் திருப்தி அடைவது இல்லை. அப்போ பிரேத ஆத்மா என்பது தன்னுடைய பிள்ளைகளால் சடங்குகள் செய்யாமல் விடும்போது அது முழுமையாக மன திருப்தி அடையாமல் சந்தோஷப்படாமல் அங்கேயே அந்த வீட்டை சுற்றியே அலைந்து திரிந்த வண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதை பிரேத ஆத்மா என்று சொல்லுகிறார்கள். ஒன்று. மேலும் பிள்ளைகள் இல்லாமல் கூட அந்த பிரேத ஆத்மாக்கள் வீட்டை சுற்றுகிறது என்று சொல்கிறார். அப்படின்னா என்ன? நல்லவர்களுடைய சொத்தை ஏமாற்றி பறித்து அபகரித்துக் கொண்டவர்கள், பெண்களின் உடைமை சொத்தை திருடியவர்கள், சிறு குழந்தைகள் ஊனமுற்றவர்களுடைய பொருள்களை அவர்களுக்கு துன்புறுத்தியவர்கள், தீய செயல்களில் ஈடுபட்டவர்கள், பெண்களை ஏமாற்றி கற்பழித்தவர்கள், கணவனுக்கு மனைவி துரோகம் செய்திருந்தாலோ மனைவிக்கு கணவன் துரோகம் செய்திருந்தாலோ அவர்களும் இந்த பட்டியலில் அடங்குகிறார்கள். ஏழைகளை ஏமாற்றி சொத்துக்களை அபகரித்துக் கொண்டவர்கள், செய் நன்றி மறந்தவர்கள், ஊழல் செய்து அதிகமான சொத்தை சேர்த்து கொண்டவர்கள், இவர்களெல்லாம் கூட பிரேத ஆத்மாவாக மாறுகிறார்கள். அவர்களுக்கு ஆன்மா சாந்தி அடைவதில்லை, அவர்கள் மேல் உலகம் செல்வது இல்லை. ஒருவர் இறந்து போனால் அவருடைய ஆன்மா முதலில் மேல் உலகம் செல்கிறது. அது யமலோகம் என்று சொல்லக்கூடிய ஆவி உலகத்திற்கு தான் முதலில் செல்லும். அங்கே அவருடைய கணக்குகள் சரி பார்க்கப்பட்டு அவரை சொர்க்கத்துக்கோ நரகத்திற்கோ அங்கிருந்து தான் பிரித்து அனுப்பப்படுகிறது. இது கருட புராணத்தில் கூறுகின்ற வரலாறு. ஆவி உலக ஆராய்ச்சிகளையும் அதுதான் உண்மை என்று ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்போ இந்த ஆன்மாக்கள் மேல் உலகம் யமலோகம் ஆவி உலகத்திற்கே செல்வதில்லை.
அவர்கள் வீட்டை சுற்றியே அது வந்த வண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்? தன்னுடைய பிள்ளைகள் அந்த காரியங்களை செய்யவில்லை. பிள்ளைகள் ஒரு 7 விதமான சடங்குகளை, காரியங்களை தந்தைக்கோ தாய்க்கோ செய்ய வேண்டும். சமஸ்காரம் என்ற ஒன்று, சஞ்சயனம் என்ற 2, விசேஷ சர்க்கம் என்ற 3, சோசடம் என்ற 4, மாசிகடம் என்ற 5, சபிண்டி கர்ணம் என்ற 6, சிரார்த்தம் என்ற 7. இது ஒரு பெற்ற தாய் தந்தையருக்கு அவருடைய பிள்ளைகள் செய்ய வேண்டிய சடங்கு முறைகள். இந்த சடங்கு முறைகளில் பல்வேறு ரகசியங்கள் அடங்கியிருக்கிறது. இது சாதாரண ஒரு விஷயங்கள் அல்ல. இதுல ஆன்மீகமும் இருக்கிறது, அறிவியலும் இருக்கிறது. ஏதோ ஒரு சடங்கு என்று நினைத்து கொண்டிருந்தால் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் முட்டாள்கள் அல்ல. அதற்கு பல்வேறு அர்த்தங்களோடு, விளக்கங்களோடு, நிரூபணங்களோடு இந்த சடங்குகளை செய்தால் அந்த ஆன்மா எப்படியெல்லாம் சாந்தி அடைந்து மேலுலகம் செல்கிறது என்பதற்கு உண்டான மெஞ்ஞான விஞ்ஞான ரகசியங்கள் அடங்கிய சடங்கு முறைகள். இதையெல்லாம் செய்யாத போது அந்த ஆத்மா, அந்த ஆன்மா மேலுலகம் செல்லாமல் அலைந்த வண்ணமாக, திரிந்த வண்ணமாக, அலைப்பாய்ந்த வண்ணமாக இருக்கிறது. அப்படி அது குடும்பத்தை சுற்றி அது இருந்து கொண்டிருக்கும் போது குடும்பத்திற்கு என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுகிறது என்றால், குடும்பத்தில் யாரையுமே நிம்மதியாக வாழ விடாது. கணவன் மனைவி, பெற்றவர்கள் பிள்ளைகள், இவர்களுக்குள்ளே கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் அதிகமாக ஆகி அந்த குடும்பத்தில் அமைதி இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். கணவனை விட்டு மனைவி போய்விடுவதும், மனைவியை விட்டு கணவன் போய்விடுவதும், பெற்ற பிள்ளைகளை விட்டு தாய் தகப்பன் பிரிந்து விடுவதும் நடக்கின்ற செயல்கள் நடைபெறும். பொருளாதாரத்தில் பெருத்த நஷ்டம் ஏற்படும், கஷ்டம் வரும். நல்ல செயல்கள் அந்த வீடுகளில், குடும்பங்களில் நடைபெறாமலே தள்ளி போடப்படும், தடுக்கப்படும். தொழிலில் பெருத்த நஷ்டம் ஏற்படும். குடும்பத்தில் அனைவருக்குமே ஏதாவது ஒரு நோய்கள் வந்த வண்ணமாகவே இருக்கும். முன்னோர்கள் குடும்பத்திற்கு ஏதாவது உதவி செய்வதாக வந்தாலும் கூட பித்ருக்கள் என்று சொல்வார்கள். இந்த ஆன்மாக்கள் அதை தடுத்து நிறுத்திவிடும். இது எல்லாம் அந்த குடும்பத்தில் இந்த பிரேத ஆத்மாவானது செய்து கொண்டே இருக்கும்.
அப்ப அதற்கு என்னதான் செய்யணும், அதுக்கு என்னதான் பரிகாரம் பண்ணணும் அண்ணா, முறையான சடங்குகளை முறையான காரியங்களை செய்து அந்த ஆத்மாவை விடுதலை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் நாள்தோறும் ஒரு மண் விளக்கு அகல் எடுத்துக்கொண்டு அதில் எண்ணெய் ஊற்றி அதில் திரி போட்டு தினந்தோறும் ஒரு 5 நிமிடமாவது அந்த ஆத்மாக்களை நினைத்து பிரேயர் செய்ய வேண்டும். அதனுடைய குறைகள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். இதெல்லாம் செய்யாமல் இருந்தால், இந்த குடும்பத்தில் நான் சொன்ன இந்த அறிகுறிகளில் இருந்தால், அந்த பிரேத ஆத்மாவானது உங்களுடைய குடும்பத்தை, உங்களுடைய வீட்டை அந்த வீதியிலேயே தான் பல மாதங்களாக சுற்றி கொண்டிருக்கும். உங்களுக்கு பிரச்சனைகள் தந்து கொண்டுதான் இருக்கும் என்பதையெல்லாம் ஆய்ந்து அறிந்து உண்மைகளை கண்டுபிடித்து கருட புராணத்தில் விலாவரியாக கூறப்பட்டிருக்கிறது. இன்றைய ஆவி உலக ஆராய்ச்சியாளர்கள், மருத்துவர்கள் எல்லோருமே இது 100% நடைபெறுகிறது என்பதையும் நிரூபித்திருக்கிறார்கள். நம்முடைய முன்னோர்கள் கூறியதற்கும் இன்றைய அறிவியல் ஆராய்ச்சிகளும் இரண்டும் சரிசமமாக ஒத்து வருகிறது. இதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.